ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஜானகீகாந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். ராமபக்தியில் இன்னொரு கதையை பார்க்கலாம். இது வந்து ஸ்ரீரங்கம் பரவாக்கோட்டை ஆண்டவன் ஆசிரமத்தில் எழுந்தருளியிருந்த ஸ்ரீமத் கோபால மகாதேசிகன் அந்த சுவாமி இந்த கதையை சொல்லியிருக்கார். அதாவது தஞ்சாவூரில் கருந்தட்டாங்குடியில் ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ராமாயண பிரவச்சனம் பண்ணுவார், ராமாயண கதை சொல்லுவார். ஆனால் அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது. வேதாத்தியனம் பண்ணினார், ராமாயண பிரவச்சனம் பண்ணுவதற்கு தெரியும். பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம், மகாபாரதம் இதெல்லாம் தெரியாது. ராமாயண பிரவச்சனம் ஒன்று தான் அவருக்கு தெரியும். இவர் அது மட்டும் பண்ணிட்டுருக்காரு அப்படின்றதுனால வருமானம் ஒன்றும் அவருக்கு அதிகமாக இல்லை. அப்போது அவருடைய மனைவி வந்து வெளியில் போய் நிறைய உபன்யாசர்களோட பழகி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு வந்தால் அடிக்கடி உபன்யாசம் பண்ண முடியும் என்று அடிக்கடி அவளை அவரை நச்சரித்து கொண்டு வந்தாள். ராமாயணம் மட்டுமே பேசிகிட்டு இருந்தால் யார் பணம் கொடுப்பார்கள், சம்பாவனை தருவா என்று கேட்குறா. அவர் ஒரு நாள் ராமாயணம் பாராயணம் பண்ணிட்டுருக்கார். பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த அவர் அவருடைய மனைவிக்கு என்ன கோபமோ, தினமும் என்ன ப ராமாயணம் வேண்டியிருக்கு அப்படின்னு அந்த ராமாயண ஓலைச்சுவடியை பிடுங்கி எரியறதுக்கு வந்தா, தூக்கி போடுறதுக்கு வந்தா. அவள் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறது அவருக்கு பொறுக்கலை. அதனால் என்ன பண்ணார், அந்த ராமாயண ஓலைச்சுவடியை எடுத்துண்டு வீட்டை விட்டு கிளம்பினார். வழியில் ஒரு குளத்தோட கரையில் மரத்தடியில் உட்கார்ந்தார், பாராயணம் பண்ண ஆரம்பித்தார். அவர் பாராயணம் பண்ண ஆரம்பித்த ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு நாலு குரங்கு கீழே இறங்கி அவர் எதிர்க்காமல் உட்கார்ந்தது. அட, குரங்குகள் ராமாயணத்தை கேட்கிறதே அப்படின்னு அவருக்கு ஆச்சரியப்பட்டோம் ஆச்சரியப்பட்டார். அங்கேயே ஒரு நவாக பாராயணம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தார். பண்ணி முடித்தார். பாராயணம் பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு வாழைத்தார் வந்தது, மறுநாள் வேறு வகையான பழங்கள்லாம் வந்தது. இந்த பழங்களையே அவர் வந்து ஆகாரமாக எடுத்துக்கொண்டு அந்த மரத்தடியிலேயே தங்கி கொண்டு ராமாயண பாராயணம் தினம் பண்ணிட்டு இருந்தார். இந்த குரங்குகள் வந்து தினம் கேட்டுட்டு இருந்தது.
இந்த பாராயணம் முடிந்து ராம பட்டாபிஷேகம் வந்தது. ராம பட்டாபிஷேகம் வந்த அன்னைக்கு ஏராளமான பல்வகை பழங்கள்லாம் வந்து இந்த குரங்குகள் கொண்டு குவித்துடுத்து. அப்போது அந்த பட்டாபிஷேகத்தை அன்னைக்கு பட்டாபிஷேகம் முடிய போகிறது. ஒரு பெரிய கிழக்குரங்கு ஒன்று அங்கேருந்து வந்தது. ஒரு ஒரு மண்ணாங்கட்டி அவருடைய மடியில் வச்சுது. இவர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் கட்டி எடுத்துண்டு வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போனால் அவர் மனைவிக்கு ஏராளமாக இந்த பழங்களெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். இவர் பாராயணம் பண்ணியிருக்கார், நிறையா வந்து சம்பாவனையெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பழங்கள்லாம் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தால் அந்த மூட்டையில் நிறையா பணம் இருக்கும் அப்படின்னு தேடி பார்க்குறா. தேடி தேடி பார்க்குறா, பழம் ஒன்றுத்தையும் காணோம், பணம் ஒன்றும் இப்போ காணுவாங்க. ஒரு மண்ணாங்கட்டி மட்டும் அவள் கையில் அகப்பட்டது. இது என்ன கேட்குறா அவரை. அவர் சொல்கிறார், இது ராமபிரசாதம், ஹனுமத் பிரசாதம் என்ன சொல்கிறார். அவளை வந்து இது என்னன்னு தெரியல அவளுக்கு. உடனே பக்கத்து வீட்டில் இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரியை கூப்பிட்டு அதை காட்டுறா. இது என்னமோ எங்கள் அக வீட்டுக்காரர் வந்து மரத்தடியில் ராமாயண பிரவச்சனம் பண்ணினார், பாராயணம் பண்ணினார். அப்போ குரங்குகள்லாம் வந்தது, அவருக்கு சம்பானையாக வந்ததில் இந்த கொடுத்துருக்கா, இது என்ன மண்ண ஏதோ மண்ணாங்கட்டி மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்குறா. கேட்ட உடனே அந்த அருகில் இருக்கிற அந்த வீட்டுக்காரி சொல்கிறா, மண்ணாங்கட்டியாக கொடுப்பா யாரானு? இல்லை இல்லை, அது ஏதாவது இருக்கும், இது வந்து மண்ணை படர்ந்து ஒரே அழுக்காக இருக்கு இல்லையா, நல்ல ஒரு கங்காளத்தை எடுத்து ஒரு பாத்திர பெரிய பாத்திரத்தை எடுத்து தண்ணியை கொட்டு இதை ஊற போடு அப்படின்னு சொல்லிட்டு அவள் போனான். மறுநாள் காத்தால் இந்த பெரியவரோட மனைவி அந்த மண்ணாங்கட்டி எடுத்து நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணினாக்க அது ஒரு பெரிய தங்க கட்டியாக இருந்தது. அட, இது வந்து நம்மளுடைய வாழ்நாளுக்கே இது போருமே அப்படின்னு அவர் ரொம்ப மகிழ்ந்தா. ராமாயணமும் ராமனும் வேறல்ல, ராமாயணமும் ராமநாமமும் வேறல்ல அப்படின்றத அவள் உணர்ந்துண்டா. அதனால் எல்லா எல்லாரும் அனுமா ராமனையும் அனுமானையும் மனசில் இருத்தி எல்லா மங்களங்களையும் பெறலாம் என்று பெரியவர்கள் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த ராமநாமமானது ராமாயணம்தான் ராமநாமம், ராமநாமமே ராமாயணம். ராமாயணத்துக்கும் ராமநாமத்திற்கும் எந்த விசு வித்தியாசமும் கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதனால் எல்லோரும் சிறிதளவு ராமநாமத்தை ஜெயிப்பது, ராமநாமத்தை எழுவது எழுதுவது என்றும் ராமாயணத்தை சிறிதளவு பாராயணம் செய்வது என்று வைத்துக்கொண்டு அனைத்து மங்களங்களையும் மங்களங்களையும் பெறலாம் என்பதுதான் இதில் நமக்கு கிடைக்கின்ற போதம். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண வரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஜானகீகாந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய்.